திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் காமத்துப்பால். இயல் கற்பியல்.
அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல். குறள் எண் 1161. மறைப்பேன்மன் யானினிதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். மறைப்பேன்மன் யானினிதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். விளக்கம்: இக்காம நோயைப் பிறர் அறியாமல் யான் மறைப்பேன், ஆனால் இது இறைப்பவர்க்கு ஊற்று நீர் மிகுவது போல் மிகுகின்றது. அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல். குறள் எண் 1162. கரத்தலும் ஆற்றேனின் நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத்தரும். கரத்தலும் ஆற்றேனின் நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத்தரும். விளக்கம்: இக்காம நோயை பிறர் அறியாமல் முற்றிலும் மறைக்கவும் முடியவில்லை. நோய் செய்த காதலர்க்கு சொல்வதும் நாணம் தருகின்றது. அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல். குறள் எண் 1163. காமமும் நாணும் உயிர்காவா தூங்குமின் நோனா உடம்பின் அகத்து. காமமும் நாணும் உயிர்காவா தூங்குமின் நோனா உடம்பின் அகத்து. விளக்கம்: துன்பத்தை பொறுக்காமல் வருந்துகின்ற என் உடம்பினிடத்தில் உயிரை காவடித்தண்டாக கொண்டு காம நோயும் நாணமும் இருபக்கமாக தொங்குகின்றன. அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல். குறள் எண் 1164. காமக் கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புனை மன்னும் இல். காமக் கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புனை மன்னும் இல். விளக்கம்: காமநோயாகிய கடல் இருக்கின்றது, ஆனால் அதை நீந்தி கடந்து செல்வதற்கு வேண்டிய காவலான தோணியோ இல்லை. அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல். குறள் எண் 1165. துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்று பவர். துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்று பவர். விளக்கம்: இன்பமான நட்பிலேயே துயரத்தை வரச் செய்வதில் வல்லவர். துன்பம் தரும் பகையை வெல்லும் வலிமை வேண்டும் போது என்ன ஆவாரோ? அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல். குறள் எண் 1166. இன்பம் கடல் மற்று காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. இன்பம் கடல் மற்று காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. விளக்கம்: காமம் மகிழ்விக்கும் போது அதன் இன்பம் கடல் போன்றது, அது வருத்தும் போது அதன் துன்பமோ கடலை விடப் பெரியது.
அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல் குறள் எண் 1167. காமக் கடும்புனல் நீந்திக் கரைகாணேன் யாமத்தும் யானே உளேன். காமக் கடும்புனல் நீந்திக் கரைகாணேன் யாமத்தும் யானே உளேன். விளக்கம்: காமம் என்னும் வெள்ளத்தை நீந்தியும் அதன் கரையை யான் காணவில்லை. நள்ளிரவிலும் யான் தனியே இருக்கின்றேன். அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல் குறள் எண் 1168. மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்லது இல்லை துணை. மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்லது இல்லை துணை. விளக்கம்: இந்த இராக்காலம் இரங்கத்தக்கது. எல்லா உயிரையும் தூங்கச் செய்துவிட்டு என்னை அல்லாமல் வேறு துணை இல்லாமல் இருக்கின்றது. அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல் குறள் எண் 1169. கொடியார் கொடுமையின் தாம்புடைய இந்நாள் நெடிய கழியும் இரா. கொடியார் கொடுமையின் தாம்புடைய இந்நாள் நெடிய கழியும் இரா. விளக்கம்: பிரிந்து துன்புறுகின்ற இந்நாட்களில் நெடுநேரம் உடையனவாய் கழிகின்ற இராக்காலங்கள் பிரிந்த கொடடியவரின் கொடடுமையை விடத்தாம் கொடடியவை. அதிகாரம் 117 படர்மெலிந்திரங்கல் குறள் எண் 1170. உள்ளம் போன்று உள்வழிச் செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். உள்ளம் போன்று உள்வழிச் செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். விளக்கம்: காதலர் உள்ள இடத்திற்கு என் மனத்தைப் போல் செல்ல முடியுமானால் என் கண்கள் இவ்வாறு வெள்ளமாகிய கண்ணீரில் நீந்த வேண்டியதில்லை. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.